நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான்.
நீதிமான் ஏழு முறை விழுந்தாலும் ஆமென்.
துன்மார்க்கரோ தீங்கிலே இடருண்டு கிடப்பார்கள்.
நீதிமான் ஏழு முறை விழுந்தாலும் திரும்பவும் எந்திருப்பான்.
திரும்பவும் எழுந்திருப்பான்.
சொல்லுங்க, நான் திரும்பவும் எழும்புவேன், நான் திரும்பவும் எழுது எழும்புவேன்.
ஆமென்.
ஆமேன். சொல்லுங்க, வார்த்தை சொல்லுது. ஹல்லேலூயா. யாக்கோபு வேர்பட்டு, ஹல்லேலூயா, வேர் பற்றி பூ பூத்து காய் காய்த்து தன் தேசத்தை பலனால் நிரப்புகிற நாட்கள் வந்தது.
வந்தது.
ஹல்லேலூயா. நான் திரும்பவும் எழும்புவேன்.
ஹல்லேலூயா.
நீதிமான் ஏழு முறை விழுந்தாலும், ஆமேன், எத்தனை முறை?
திரும்பவும் எழும்பான்,
ஏழு முறை, ஏழு எழுபது முறை விழுந்தாலும் திரும்பவும் எழும்புவான். ஹல்லேலூயா. ஆமேன். நீங்கள் எழும்புவீர்கள். ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த நாள்ல உங்களை எழுப்புவார். ஆமேன். வேத வேதம் சொல்கிறது, படுக்கையிலே வியாதியாய் கிடக்கிற அவனை கர்த்தர் தாங்குவார்.
தாங்குவார்,
அவன் படுக்கையிலே வியாதி முழுவதையும் மாற்றுவார்.
மாற்றி போடுவார்.
உங்கள் மடு மரண படுக்கைகளை மாற்றி கர்த்தர் உங்களை எழுப்புவார்.
எஸ்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா,
உங்க பிசினஸ் திரும்ப எழும்போ, உங்க குடும்ப வாழ்க்கை எழும்போ, உங்க பூ ஊழியம் திரும்ப கட்ட கட்டி எழும்பும். ஆமேன். கர்த்தர் எழுப்புவார். ஹல்லேலூயா. விழுந்து போயிருக்கிற உங்களுக்கு கர்த்தர் உங்களை தாங்குவார், ஏந்துவார், சுமப்பார், உங்களை மறுபடியும் உங்கள் ஸ்தானத்திலே நிறுத்துவார். ஹல்லேலூயா. கொஞ்ச கால பாடு அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைநிறுத்துவார். ஹல்லேலூயா. அவர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் இந்த நாள்ல உங்களை பார்த்து சொல்றாரு, நீதிமான் ஏழு முறை விழுந்தாலும் எழும்புவான். ஒருவேளை இந்த நாட்கள்ல விழுந்து போன பாதி ஒரு சூழ்நிலை உங்க வாழ்க்கையில இருக்கலாம். ஹல்லேலூயா. சரீரத்துல வியாதி நிமித்தம் ஒருவேளை விழுந்து போன மாதிரி சூழ்நிலை இருக்கலாம். திரும்பவும் உங்க ஆரோக்கியம் உங்களுக்குள்ள வந்து மூடும். ஆமென். திரும்பவும் புது பலத்தோடு நீங்க எழும்புவீங்க. புது புது பலத்தோடு எழும்புவீங்க. ஆமென். கர்த்தர் உங்களை எழுப்புவார். ஹல்லேலூயா. இந்த நாள்ல ஒரு எழுப்புதலின் அபிஷேகம், எழும்பி ஓடுகிற ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் ஊற்றிக் கொண்டு இருக்கிறார். நல்ல கரங்களை தட்டி ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
நீதிமான் ஏழு முறை விழுந்தாலும் திரும்பவும் எழும்புவான்.
திரும்பவும் எழுந்துற.
ஆமென்.
ஹல்லேலூயா.
திரும்பவும் எழும்புவான். ஹல்லேலூயா. யோசேப்பு நல்லா அவன் வீட்டுல சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கிறான். அவங்க அப்பாவுக்கு அவன் செல்லப்பிள்ளை, பல வர்ண அங்கேயே அவனுடைய அப்பா அவனுக்கு கொடுக்கிறான். ஆனா பொறாமை பிடித்த அவனுடைய சகோதரர் அவனை என்ன பண்ணிட்டாங்க, அவனை வித்து போட்டுட்டாங்க. குழியில தூக்கி போட்டாங்க. திரும்ப எழுப்பி அவனை கொண்டு வந்து திரும்ப வித்துட்டாங்க. அவன் இப்போ எங்க இருக்கிறான்? கிடங்குல கிடக்கிறான். ஹல்லேலூயா. கிடங்குல கிடக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. சிறைச்சாலையில் அவனை இரும்பினால் கட்டி அவன் விழுந்து போன ஒரு சூழ்நிலை. ஹல்லேலூயா. நல்லா இருந்தவன், நல்லா வாழ்ந்தவன், நல்லா சந்தோஷமா வாழ்ந்தவன். ஆனா அன்னைக்கு ஒரு விழுந்து போன மாதிரி ஒரு சூழ்நிலை.
ஆனா திரும்ப கர்த்தர் அவனை எழுப்பினார். எழுப்பும் போது எப்படி எழுப்பினாரு? ராஜா ராஜாவாக. ஹல்லேலூயா, ஆமென். சில நாட்கள் நீங்க ஏதோ விழுந்து போனமா இருப்பீங்க. ஆனா திரும்ப எழுந்து போ எழும்பும் போது புது பலத்தோடு எழும்புவீங்க. ஹல்லேலூயா. இதுவரை இல்லாத அளவு மகிமையா எழும்புவீங்க. அன்னைக்கு அந்த யோசேப்பு அவன் தகப்பன் வீட்டுல இருக்கும்போது ஒரு ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தான். ஆனா அவன் திரும்ப அவன் எழும்பும் போது ஒரு அதிபதியாய் அந்த தேசத்திற்கு, எகிப்தின் தேசத்திற்கு, முழு எகிப்துக்கும் ஒரு அதிபதியாய் அவன் எழும்பினான். கர்த்தர் உங்களை பெரிய லெவல்ல எழுப்புவார். இயேசு கிறிஸ்து இந்த மாம்சத்திலே கடவுள் இந்த பூமியில வாழ்ந்த நாட்கள்ல அவரை என்ன பண்ணான் பிசாசு? ஹல்லேலூயா. பொல்லாத மனிதர்கள் ஹல்லேலூயா அவரை சிலுவையில அறைஞ்சாங்க. அவர் கல்லறையில வைக்கப்பட்டு அவர் விழுந்து போன மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தார். பிசாசு நினைச்சான், சந்தோஷப்பட்டான். அன்னைக்கு ரோம போர்ச்சேவர்கள் எல்லாம் கொண்டாடினாங்க. ரோமர்கள், யூதர்கள் எல்லாரும் என்ன பண்ணாங்க? கொண்டாடினாங்க. அவ்வளவுதான், அவரை முடிச்சிட்டோன்னு. ஆனா அவர் மூன்றாம் நாள் எழுந்தார். ஹல்லேலூயா. எழும்பும் போது அவர் எப்படி எழுந்தாரு? மகிமையின் சரீரத்தோடு. ஹல்லேலூயா. ஜென்ம சரீரம் விதைக்கப்படும், மகிமையின் சரீரம் எழுந்திருக்கும். மகிமையின் சரீரமா எழுந்தார். ஹல்லேலூயா. இப்போ நீங்க சில பலவீனத்துல இப்போ விழுந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, மனுஷர்கள் நினைக்கலாம், பேசலாம், பொல்லாத மனிதர்கள் பேசலாம், இவன் விழுந்துட்டான், இவன் இனி எந்திரிக்க மாட்டான், இவன் வாழ்க்கை முடிஞ்சிட்டு, இவன் வாழ்க்கை முடிஞ்சிட்டுன்னு சொல்லலாம். ஆனா நீங்க திரும்ப எழும்பும் போது மகிமையா எழும்புவீர்கள். ஹல்லேலூயா. மகிமையா எழும்புவீர்கள். கர்த்தர் உங்களை எழுப்புவார். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை எழுப்புவார். நீங்கள் எழும்பும் போது மகிமையா எழும்புவீர்கள். யோபுவின் வாழ்க்கையில அவன் எல்லாவற்றையும் இழந்து விழுந்து போன மாதிரி ஒரு சூழ்நிலையில இருந்தான், தவித்து கொண்டு இருந்தான். அவனோடு இருந்த அவனுடைய சிநேகிதர்கள் அவனை தூசிக்கிறாங்க. அவ்வளவுதான், யோபு அவன் வாழ்க்கை முடிஞ்சுது. அவன் ஒரு பாவி, அவன் தேவனுக்கு விரோதமா அவன் பாவம் செஞ்சான், அதனாலதான் விழுந்துட்டான்னு சொல்லி அவனை தூசிச்சாங்க. ஆனா அவன் திரும்ப எழும்பும் போது வேதம் சொல்லுகிறது, ஒரே நாள்ல ஒரே நாள்ல அவன் எழுந்த இழந்த எல்லாம் திரும்ப வந்தது. கரங்களை தட்டி ஹல்லேலூயா. இழந்த செல்வங்கள், இழந்த பணங்கள், குழந்தைகள், ஆடுகள், மாடுகள், ஒட்டகங்கள் பல மடங்கு திரும்ப வந்தது. ஹல்லேலூயா. கூடாதது ஒன்றுமில்லையே, உம்மால் கூடாதது ஒன்றுமில்லையே. படுமா? கூடாதது ஒன்றுமில்லையே, உம்மால் கூடாதது ஒன்றுமில்லையே.
உம்மால் கூடாதது ஒன்றுமில்லையே.
உந்த நாமத்தில் எல்லாம் கூடும், எல்லாம் கூடுமே. உந்தன் சமூகத்தில் எல்லாம் கூடும், எல்லாம் கூடுமே. உம்மால் கூடும், எல்லாம் கூடும், உம்மால் கூடும், எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்லையே, உம்மால் கூடாதது ஒன்றுமில்லையே.
எல்லாம் கூடும், உம்மால் கூடும், உம்மால் கூடாதது.
வாசிக்கலாம் ஏசாயா நாற்பது முப்பத்தொன்னு.
ஹalleluya.
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள்.
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள்.
அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள்.
அவர்கள் ஓடினால் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகாத. ஹalleluya, ஹalleluya.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
கூடாதது ஒன்றும் இல்லையே, உம்மால் கூடாதது ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லையே, உம்மால் கூடாதது ஒன்றும் இல்லையே.
ஆமென். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் எழும்புவார்கள். சொல்லுங்க ஆமென். கர்த்தருக்கு காத்திருக்கிற நான் எழும்புவேன். ஒருவேளை இந்த நாள்ல நீங்க விழுந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இருக்கலாம். ஒருவேளை உங்க பிசினஸ் விழுந்து போன ஒரு சூழ்நிலையில இருக்கலாம். மற்றவர்கள் உங்களை பரியாசிக்கலாம். ஆனா நீங்க என்ன செய்யுங்க? ஆண்டோடைய சமூகத்துல காத்திருங்க. ஹalleluya. காத்திருங்க, காத்திருங்க. நீங்க காத்திருந்து ஜெபிக்க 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 நீங்க திரும்ப எழும்புவீங்க. ஹalleluya. திரும்ப எழும்பும் போது புது பலத்தோடு எழும்புவீங்க. திரும்ப எழும்பும் போது உங்க பிசினஸ், ஒருவேளை ஒரு சின்ன கடையை நீங்க வச்சிட்டு இருக்கலாம்.
ஆமென். எஸ்.
ஆனா திரும்ப எழும்பும் போது ஹalleluya, அது இன்டர்நேஷனல் லெவல்ல நடக்கும். ஒரு சின்ன ஹோட்டலை நீங்க நடந்துட்டு நடத்திட்டு இருந்திருக்கலாம். அது இப்போ ஒருவேளை விழுந்து போயிருக்கலாம். ஆனா திரும்ப நீங்க எழும்பும் போது ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலாக, செவன் ஸ்டார் ஹோட்டலாக மாறும். ஆமென். பெரிய லெவல்ல கர்த்தர் உங்களை எழுப்புவார். ஹalleluya. தாவீது அன்னைக்கு பாவம் செய்தான். பத்சேபாளோடு பாவம் செஞ்சு விழுந்துட்டான். விழுந்த ஒரு சூழ்நிலை. ஆனா அந்த நேரத்துல ஆண்டவர் சமூகத்துல அவன் என்ன செஞ்சான்? உடனே அவரை விட்டு ஓடி போகல. பாவத்தை தேவன் உணர்த்தின போது ஆண்டவர் சமூகத்துல காத்திருந்து ஜெபிச்சான், காத்திருந்து ஜெபிச்சான். ஆண்டவரே என்னை உம்முடைய ரத்தத்தால கழுவுங்க. ஹalleluya. காத்திருந்து ஜெபிச்சான். திரும்ப கர்த்தர் அவனை எழுப்பினார். மீண்டும் அவர் கர்த்தருக்காக யுத்தங்களை செய்தான், ராஜ்யங்களை நடத்தினான். ஹalleluya. திரும்ப எழுப்புவார். சின்ன பாவத்துல ஏதாவது ஒரு காரியத்துல நீங்க விழுந்திருக்கலாம். மனுஷர்கள் உங்க குற்ற பாவத்தை தான் குற்றம் சொல்லுவான். ஆனா கர்த்தர் உங்க இருதயத்தை பார்க்கிறார். வேதம் சொல்கிற மனுஷன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். நீ அவ நீ அவனுடைய ஆமேன். அவர் நம்முடைய இருதயத்தை பார்க்கிறார். அவர் இரத்தத்தால் மீட்கப்பட்ட நீதிமான் நாம். ஹalleluya. மனுஷன் குறையதான் பார்ப்பான். அவன் அப்படி பேசினா, அவன் அதை செஞ்சான், அதனால அவனுக்கு அப்படி ஆயிட்டு இப்படி ஆயிட்டுன்னு சொல்லுவான். ஆனா என் அப்பா அப்படி சொல்ல மாட்டார். இது ஹalleluya என் நாமத்துக்காக, ஆமென், என் மகிமைக்கான பாடுகள். ஹalleluya. ஒருத்தன் பார்வையற்ற ஒருத்தனை பார்த்து கேட்கறாங்க, சீசர்கள் கேட்கறாங்க, இது இவன் செஞ்ச பாவமா, இவன் பெற்றோர்கள் செய்த பாவமா? மனுஷன் அப்படிதான் சொல்லுவான். ஒருத்தருக்கு ஒரு கஷ்டம் இருந்துச்சுன்னா அவன் வாழ்க்கையில அவ்வளோ குறை இருக்கும், அவ்வளோ வியாதியில இருப்பான். நிறைய ஊழியக்காரங்களும் அப்படிதான். அவன் வாழ்க்கையில அவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும், அவ்வளோ இதுல இருப்பான். ஆனா மத்தவனுக்கு ஒரு சின்ன பிரச்சனையா, உன் பாவம் தான் அப்படின்னு குற்றம் சாட்டிடுவான். ஆனா ஆண்டவர் அப்படி பார்க்கல. இது என் தேவன் என்னுடைய மகிமைக்காக, ஹல்லேலூயா, தேவனுடைய கிரியை வெளிப்படுவதற்காக இவன் இப்படி பிறந்தான். ஹல்லேலூயா சொல்லுங்க. தேவனுடைய கிரியை எங்கள் வாழ்க்கையில் வெளிப்படும்படியாக எங்க வாழ்க்கையில ஒரு சின்ன பாடு, ஹல்லேலூயா, சின்ன பாடு வரும்போது உடனே சோர்ந்து போயிராம, அவரை முறுமுறுத்துறாம நீங்க ஆண்டோடைய சமூகத்துல காத்திருங்க, காத்திருங்க, காத்திருங்க. இந்த நாள்ல ஆமேன், காத்திருங்க, காத்திருக்க காத்திருக்க நீங்க புது பலன் அடைத்து எழும்புவீங்க. ஹல்லேலூயா. உங்க ஜென்ம சரீரம் அது விதைக்கப்பட்டு மகிமையின் சரீரமா அந்த சரீரம் எந்திரிச்சிருக்கும். ஆமேன். ஒரு சின்ன பலவீனம் சரீரத்துல வந்தனால ஒருவேளை சோர்ந்து போய் நீங்க வீட்டுல படுத்திருக்கலாம். ஆனா திரும்ப நீங்க எழும்பும் போது, நீங்க திரும்ப எழும்பும் போது அந்த சரீரம் மகிமையின் சரீரமாக, மரணம் இல்லாத, சாவே இல்லாத, ஹல்லேலூயா, அழிவே இல்லாத ஒரு சரீரமாய் அது உயிர் பெற்று எழும்பும். ஹல்லேலூயா. அன்னைக்கு எசேக்கியா ராஜா வியாதிப்பட்டுட்டான். அவனுக்கு கேன்சர் நோய் வந்துட்டு ஏசாயா சொல்றான், உம்முடைய வீட்டு காரியத்தை ஆயத்தப்படுத்துங்கன்னு சொல்லும் போது அவன் உடனே என்ன பண்றான்? ஆண்டவர் சமூகத்துல காத்திருக்கிறான். ஹல்லேலூயா. அவன் உடனே ஜெபிக்கிறான். அவன் உடனே பரிகாரிய தேடி போகல. அவன் உடனே கடவுளை தூசிக்கல. அந்த இடத்துல என்ன பண்றான்? ஆண்டோடைய சமூகத்துல காத்திருக்கிறான். ஆண்டவர் அவனுக்கு பதினஞ்சு நாளை கூட்டி கொடுத்தார். அது பழைய ஏற்பாடு. அவன் எந்த நாள், அவன் பதினஞ்சு வருஷம் கேட்டான், கொடுத்தார். ஆனா இந்த நாள்ல ஆண்டவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் என்னன்னா, நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம்.
அவர் நமக்கு தந்த வாக்குத்தத்தம்.
ஒருவேளை நீங்க வியாதியில இருக்கலாம், டாக்டர் சொல்லி இருக்கலாம் நீங்க மரிச்சிருவீங்க, இன்னும் ஆறு மாசம் தான், இன்னும் இத்தனை நாள் தான் சொல்லி இருக்கலாம். ஆனா ஆண்டவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம், நீ உனக்கு நான் நித்திய ஜீவனை அளிப்பேன். ஹல்லேலூயா. நித்திய ஜீவன் என்றால் நிலையான வாழ்க்கை, அழிவில்லாத வாழ்க்கை, மரணமில்லாத வாழ்க்கை, ஜீவன் அழியாமை. ஹல்லேலூயா. அவர் மரணத்தை பரிகரித்து ஜீவனையும் அழியாமையும் சுவிசேஷத்தினால் வெளியரங்கமாக்கினார். நீங்க திரும்ப எழும்பும் போது அந்த சரீரம் மரணமில்லாத சரீரமாய் எழும்பும். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களோடு பேசிக் கொண்டு இருக்கிறார். ஆனா நீங்க செய்ய வேண்டிய, கர்த்தருக்கு காத்திருங்க, ஆண்டோடைய சமூகத்துல காத்திருங்க, அவருடைய வேலைக்காக காத்திருங்க, அவருடைய சமூகத்துல இருந்து ஜெபம் பண்ணுங்க, நல்லா துதிங்க, முறுமுறுக்காம கர்த்தரை துதிங்க, கர்த்தரை பாடுங்க. கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். ஹல்லேலூயா. யோபு எல்லாவற்றையும் இழந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரை துதிச்சான். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருந்தான், ஆண்டவருக்காக காத்திருந்தான். தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்று சொல்லி அவன் ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருந்தான். விசுவாச வார்த்தையை பேசினான். நீங்க விசுவாச வார்த்தையை பேசுங்க. வேதனையான நேரங்கள்ல, தோல்வியான நேரங்கள்ல, பலவீனமான நேரங்கள்ல ஆண்டவருடைய சமூகத்துல ஆவியில நிறைஞ்சு ஜெபிச்சுக்கிட்டே நீங்க வார்த்தையை பேசுங்க, வார்த்தையை பேசுங்க, வார்த்தையை பேசுங்க. நான் எழும்புவேன், நான் எழும்புவேன். என் பிசினஸ் திரும்ப எழும்பும், என் ஆவிக்குரிய ஜீவியம் திரும்ப எழும்பும், என் பிள்ளைங்க வாழ்க்கை திரும்ப எழும்பும், என் ஊழியம் திரும்ப எழும்பும், நான் எழும்புவேன். ஹalleluya ரே பாலா பரா ஷதர பர பலபா. ஹalleluya ரே பர பல பரேமா. ஆமென். ஹalleluya. கர்த்தர் உங்களை எழுப்புவார். நீதிமான் ஏழு முறை விழுந்தாலும், ஏழு எழுபது முறை விழுந்தாலும் எழும்புவான். ஹalleluya. நீங்க எழும்புவீங்க. ஆமென். பழைய ஏற்பாட்டுல ஏழு முறைன்னு போட்டிருக்கு. ஆனா ஏசப்பா சொன்னாரு ஏழு எழுபது தடவை. ஹalleluya. நீங்க ஏழு எழுபது தடவை, எத்தனை முறை அப்படி ஏழு எழுபதுன்னா அதுக்கு இதே கிடையாது, அளவே கிடையாது, அதுக்கு முடிவே கிடையாது. ஹalleluya. நீங்க எழும்புவீங்க, எழும்பி ஓடுவீங்க, நீங்க எழும்பி ஓடுவீங்க. திரும்ப எழும்பும் போது அந்த கழுகு வேதம், கழுகு எப்படின்னா குறிப்பிட்ட வயசான உடனே என்ன ஆகும்னா அது சரீரத்துல இருக்கிற அந்த முடியெல்லாம் கீழே விழுந்து தோல்லாம் ஒரு மாதிரி ஆகி பலன்லாம் போய் அப்படியே ஒரு இடத்துல ஒரு கண்மலையில போய் உட்கார்ந்து அப்படியே உட்கார்ந்தே இருக்குமா. ஆனா திடீரென்று அதுக்குள்ள ஒரு பலன் உண்டாகும். திரும்ப அந்த முடி முளைக்கும், திரும்ப சட்டை அடிச்சு புது பலத்தோடு எழும்பும். ஹalleluya. அது வரைக்கும் இல்லாத பலத்தோடு எழும்பும். அதே போலதான் ஆமீன் கண்மலையாகிய கிறிஸ்துவுக்குள்ள நம்ம இருக்கும்போது, அவருடைய பிரசன்னத்துல இருக்கும்போது, ஹalleluya, நீங்க திரும்ப எழும்பும் போது அது மகிமையா எழும்பும். ஹalleluya. ஜென்ம சரீரம் விதைக்கப்படும், ஆவிக்குரிய சரீரம் எழுந்திருக்கும்.
ஆவிக்குரிய சரீரம் எழுந்திருக்கும்.
ஆமே. உங்க சரீரம் ஆவிக்குரிய சரீரமாய் எழும்பும்.
ஈகாபாலபா. எஸ் எஸ்.
ஹalleluya. உங்க பிசினஸ் ஆவிக்குரிய பிசினஸா எழும்பும்.
ஹalleluya ஹalleluya.
உங்க ஊழியம் ஆவிக்குரிய ஊழியமா எழும்பும்.
எழும்போம்.
ஹalleluya. நீங்க எழும்புவீங்க, எழும்புவீங்க.
ஹalleluya.
ஒருவேளை உங்க பிள்ளைங்களுடைய லைஃப் வந்து ஃபெயிலியர் ஆயிருக்கலாம், டைவர்ஸ் ஆயிருக்கலாம், ஏதோ ஒரு காரியத்துல முறிஞ்சிருக்கலாம். ஆனா திரும்ப ஆண்டவர் உங்க குடும்ப உங்க பிள்ளைங்க வாழ்க்கையை கட்டி எழுப்பும் போது அது மகிமையா இருக்கும், மகிமையா இருக்கும்.
கர்த்தர் வல்லவர். எஸ் எஸ் எஸ்.
அந்த வாழ்க்கை மகிமையா இருக்கும். முந்தின ரசத்தை பார்க்கிலும் இந்த பிந்தின ரசம் இனிமையா இருக்கும்.
ஆமென். இந்த மகிமை பெருசா.
ஹalleluya.
ஆமென்.
அந்த திருமண காரியத்துல எல்லாருக்கும் இந்த காரியம் தெரியும். ஹalleluya. அந்த காண ஒரு திருமணத்துல தண்ணி ரசம் திராட்சை ரசம் காலி ஆயிட்டு. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, இந்த கற்சாடியே நிரப்புங்க, நிரப்புங்க. ஹalleluya. நிரப்புங்க, தண்ணினால நிரப்புங்க. அதான் காத்திருக்கிற நேரம். ஹalleluya. அந்த நேரத்துல உட்கார்ந்து ஏசப்பா உட்கார்ந்து அந்த இடத்துல புலம்பி, ஐயோ நீ நீ வந்து சரியா நீ பண்ணல, நீ முதல்ல யோசிக்கல, இத்தனை பேர் வருவாங்க அதற்கு செய் அப்படின்னு யோசிக்கல, அந்த பேசல. அவர் என்ன பண்ணாரு, அந்த நேரத்துல ஜாடிய தண்ணீர்னால நிரப்புங்க. இதுதான் புது பலனை பெற்றுக்கொள்ற நேரம். ஹalleluya. பிரச்சனை வரும்போது நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருந்து தண்ணீரால நிரம்பணும், அபிஷேகத்தால நிரம்பணும். நிரம்பணுமே நான் நிரம்பணுமே, ஆவியினாலே நிரம்பணுமே, மூழ்கணுமே, நான் மூழ்கணுமே, ஆவி நதியில் மூழ்கணுமே.
நான் நிரம்பணுமே, ஆவியின் நதியிலே மூழ்கணுமே, ஆவியின் வல் மூழ்கணுமே.
ஹல்லேலூயா. கர்த்தர் காத்திருந்து ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபிச்சு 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 பிரச்சனை நேரத்துல புது பலத்தினால நிரம்பணும். அன்னைக்கு அந்த ஆறு கற்சாடியை நிரப்புனாங்க. அந்த தண்ணீர் திராட்சை ரசமா மாறுச்சு. அன்னைக்கு மாறின அந்த ரசத்தை பார்த்து எல்லா மக்களும் சொல்றாங்க, ஹல்லேலூயா, இது வரைக்கும் நீ நல்ல ரசத்தை நீ எப்படி வச்சிட்டு இருந்த? ஹல்லேலூயா. எல்லாரும் முதல்ல நல்லதை கொடுப்பாங்க, அப்புறம் குறைவானதை கொடுப்பாங்க, தண்ணி கலந்ததை கொடுப்பாங்க. ஆனா இதுவரைக்கும் நீ நல்லதை வச்சிருந்தீரே. ஹல்லேலூயா, பெஸ்டா கொடுப்பார். ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கை பெஸ்டா இருக்கும்.
ஆமென். பெஸ்ட்.
ஒரு கல்யாணத்திலேயோ ஒரு அசனத்திலேயோ பாத்தீங்கன்னா முதல்ல நல்லா இருக்கும், சாம்பார் நல்லா இருக்கும். அப்புறம் என்ன ஆகும்னா போக போக அதுல தண்ணியை ஊத்தி ரசத்தை ஊத்தி அது வேற மாதிரி. அதே ஆனா ஆண்டவர் கொடுக்கிறது பெஸ்ட். ஹல்லேலூயா. உலகம் கொடுக்கிறது பழசு, ஆனா ஆண்டவர் கொடுக்கிறது எல்லாம் பெஸ்ட். ஆமென். ஆண்டவர் திரும்ப உங்க வாழ்க்கையில கொடுக்க போற எல்லாம் பெஸ்டா இருக்கும். உங்க வாழ்க்கையில திரும்ப போற எல்லாம், திரும்ப கொடுக்க போற எல்லாம் பெஸ்டா இருக்கும். ஹல்லேலூயா.
Hallelujah.
யோபுவுக்கு அவர் திரும்ப கொடுத்த பிள்ளைங்களை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர் யோபுவின் பிள்ளைங்களை போல அழகுள்ளவர்கள், சௌந்தரியம் உள்ளவர்கள் அந்த தேசத்திலே கிடையாது. ஹல்லேலூயா. திரும்ப உங்களுக்கு கொடுக்கிற போற பிள்ளைங்க, திரும்ப உங்களுக்கு கொடுக்க போற வாழ்க்கை அது தேசத்திலே, இந்த பூமியிலே அது பெஸ்டா இருக்கும். ஹல்லேலூயா. ஆமென். திரும்ப கொடுக்க போற அந்த லைஃப் வந்து பெஸ்டா இருக்கும். எனவே சோர்ந்து போகாதீங்க. கரங்களை தட்டி ஹல்லேலூயா, நான் எழும்புவேன் சொல்லுங்க, நான் எழும்புவேன், நான் முடிஞ்சு போக மாட்டேன்.
Hallelujah.
உலகம் உங்களை பார்த்து முடிஞ்சு போயிருக்கும் நினைக்கலாம், ஆனா நீங்க திரும்ப எழும்புவீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சிம்சோன் விழுந்துட்டான், பாவத்துல விழுந்து அவன் கண்ணை இழந்துட்டான், எல்லாத்தையும் இழந்துட்டான். அவனை கட்டி வச்சிருக்கிறாங்க, கட்டி வச்சிருக்கிறாங்க. ஒரு பக்கம் எல்லாரும் பரியாசம் பண்றாங்க, பரியாசம் பண்றாங்க. அந்த பெலிஸ்தியர்கள் எல்லாரும் சேர்ந்து பரியாசம் பண்றாங்க. மூவாயிரம் பேர் சேர்ந்து பரியாசம் பண்றாங்க. அவன் தலையில உள்ள முடியெல்லாம் சிரைச்சிட்டாங்க. திரும்ப அந்த முடி எழும்புது. திரும்ப அவன் ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருக்கிறான், காத்திருந்து ஜெபிக்கிறான். ஆண்டவரே இந்த ஒரு விஷயம் என்னை நினைத்தருளுன்னு சொல்றான். திரும்ப அந்த முடி எழும்புது. ஹல்லேலூயா. திரும்ப அந்த முடி முளைக்குது. திரும்ப அவன் எழும்புறான். அவன் எழும்பும் போது வேதம் சொல்லுகிறது, ஹல்லேலூயா, அவன் முதல்ல ஆயிரம் பேரை தான் ஒரு நேரத்துல கொன்னான். ஒரு காடை, ஒரு கழ கழுத தாடை எலும்பு எடுத்து ஆயிரம் வேறு வேறதான் ஒரு நேரத்துல அடிச்சு கொன்னான். ஆனா ரெண்டாவது முறை அவன் எழும்பும் போது ஒரே நேரத்துல மூவாயிரம் பேரை கொன்னுட்டான். ஹல்லேலூயா. புது பலத்தோட எழும்புனான்.
Hallelujah.
ஹல்லேலூயா.
Yes, yes.
உங்க தவறுகளை பார்க்கிற தேவன் அல்ல, உங்களுக்குள்ள இருக்கிற அபிஷேகத்தை பார்க்கிறார். ஹல்லேலூயா.
Hallelujah.
உங்களுக்குள்ள இருக்கிற அந்த நாமத்தை பார்க்கிறாரு. இன்னைக்கு இயேசுவின் நாமம் நம்ம நெத்தியில இருக்கு. ஹல்லேலூயா. ஒவ்வொருவரும் சொல்லுங்க, உங்க பேருக்கு பின்னாடி ஹல்லேலூயா ஜீசஸ், ஹல்லேலூயா. அதை தான் பிதா பார்க்கிறார்.
அந்த பேரை வச்சுதான் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். நம்ம ரட்சிக்கப்பட்ட உடனே நமக்கு ஒரு புதிய பெயர் கொடுக்கப்படுது. அது நம்முடைய பெயருக்கு பின்னாடி ஜீசஸ். ஹalleluya. அவருடைய நாமம், அவருடைய பிள்ளை.
Hallelujah.
ஹalleluya. ஒருவேளை நீங்க ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி உங்க அப்பா பேர் உங்க பின்னாடி இருக்கலாம், உங்க கணவன் பேர் இருக்கலாம். ஆனா நம்ம மறுபடி பிறந்துட்டோம்னா நம்ம ஏசப்பா பேர் நம்ம பின்னாடி இருக்கு. ஹalleluya. பரலோகத்துல எங்க பேரை ஏசப்பா காட்டினாங்க.
Hallelujah.
என் பேர் ரஞ்சன் ஜீசஸ். ஹalleluya. வைஃப் பேர் ஹalleluya அனு ஜீசஸ். ஹalleluya. எங்க பிள்ளை பேர் ஹalleluya ஜிம்பி ஜீசஸ். ஹalleluya. பரலோகத்துல அப்படிதான் எழுதி இருக்கு. ஹalleluya. கர்த்தர் அப்படிதான் பார்க்கிறாரு. இயேசுவின் பிள்ளையா பார்க்கிறாரு. பிதா உங்களை செல்ல பிள்ளையா பார்க்கிறாரு. கிறிஸ்துவை எப்படி பார்த்தார் அப்படிதான் பார்க்கிறாரு. கிறிஸ்துவை ஹalleluya மரித்தோரில் இருந்து எழுப்பின அதே தேவன், மரித்தோரிலிருந்து அதே எழுப்பின அதே ஆவியானவர் உங்களை எழுப்புவார். சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரங்களை உயிர்ப்பிப்பார். உங்களை திரும்பவும் எழுப்புவார். திரும்ப உங்க வாழ்க்கை கட்டப்படும். திரும்ப உங்க பிசினஸ் கட்டப்படும். திரும்ப நீங்க ஓடுவீங்க. திரும்ப நீங்க ஓடுவீங்க. நீங்க காத்திருந்த நாட்கள் அது வீணாய் போகாது. ஹalleluya. உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுமையா.
ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை
உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா.
என்னை பலவானை
ஹalleluya. ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருக்கிற ஒவ்வொரு செகண்ட் கூட அது வேஸ்டா போகவே செய்யாது. நீங்க ஒரு மணி நேரம் ஜெபிச்சாலும் அதற்கான ரிவார்டு பரலோகத்துல கிரெடிட் ஆயிட்டே தான் இருக்கும். பரலோகத்துல அந்த பொக்கிஷம் சேர்ந்துகிட்டே தான் இருக்கும். அது நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில அது உங்களுக்கு உயர்வை கொண்டு வரும், ஐஸ்வர்யத்தை கொண்டு வரும், கனத்தை கொண்டு வரும், நித்திய ஜீவனை கொண்டு வரும். எனவே நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருங்க. பாடுகள் வரும்போது புலம்பாம, இஸ்ரவேல் ஜனங்கள் அன்னைக்கு முறுமுறுத்துட்டாங்க. அப்படி இல்லாம ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருங்க. ஆமென். பிரச்சனை வரும்போது மனுஷனை நோக்கி ஓடாதீங்க. அன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆசா ராஜா அவன் வியாதிப்பட்ட போது அவன் கர்த்தரை தேடல. அந்த வியாதியில அவன் என்ன தேடினான்? பரிகாரியை தான் தேடி ஓடினான்.
பரிகாரிக தேடினான்.
ஆனா எசேக்கியா ராஜா என்ன பண்ணான்?
இவனானியா.
கர்த்தரை தேடினான். ஹalleluya. கர்த்தருக்கு காத்திருந்தான். திரும்ப அவன் எழும்புனான். ஹalleluya. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்து கழுகுகளை போல செட்டை விரித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினால் இளைப்படைய மாட்டார்கள், நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டார்கள்.
ஆமென். ஹalleluya.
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 சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே, கண்டுனை அழைத்த தேவன்
சொந்துணையா லைத்த தேவன் கைவிடா.
கண்டுனை அழைத்த தேவன் கைவிடுவாரோ. நன்றி அப்பா, நன்றி.
நன்றி அப்பா.
உம்மை துதிக்கிறோம். அப்படியே கண்களை மூடி ஜெபிக்கலாம். ரே பிரா கஃபர பல பரி பலபா.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
நீதிமான் ஏழு முறை விழுந்தால் எழும்புவான், துன்மார்க்கன் இரண்டுண்டு அழிந்து போவான்.
ஆமென், ஆமென், ஹல்லேலூயா,
ஹல்லேலூயா. மொர்தெகாய் திரும்ப எழும்பினான். ஆனா அவனை அழிக்க நினைச்ச ஆமான் அழிந்து போனான்.
ஆமென்.
ரே பாலாபா. உங்களை ஹல்லேலூயா கர்த்தர் உங்களை எழுப்புவார்.
ரீகானா ஷீகாப எழுப்புவார்.
உங்கள் பிரச்சனையை அழித்து போடுவார். உங்களை வேதனை பிரச்சனையின் மத்தியில உங்களை வேதனைப்படுத்தின, உங்களை காயப்படுத்தின சத்துருக்களை இரண்டு இருந்து அழிந்து போவார்கள்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. நீங்க எழும்புவீங்க. நீங்க ஹல்லேலூயா ஆமேன் பெருகுவீங்க. ஆமேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம். ரத்தத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் ரத்தத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொருடைய வாழ்க்கை திரும்பவும் பூத்து குலுங்கி எழும்பட்டும்பா. யாக்கோபு எழும்பினது போல அன்னைக்கு கோலும் தடியுமாய் போன, நல்ல அப்பா வீட்டுல சந்தோஷமாய் வாழ்ந்த அந்த யாக்கோபு கோலும் தடியுமாய் ஒண்ணு இல்லாதவனாக போனான். ஆனா அன்னைக்கு ரெண்டு பரிவாரங்களோடு வந்தது போல இன்னைக்கு எல்லாவற்றையும் இழந்து நான் நிக்கிறேன், வேதனையோடு நிக்கிறேன்னு சொல்லி தவித்து கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைங்க வாழ்க்கையிலும் இன்னைக்கு எழுப்புங்கப்பா, இன்னைக்கு எழுப்புங்கப்பா, எழுப்புங்க.
எழுப்புங்க ராஜா, எலும்பட்டும், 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 பற்றி பிடிக்கட்டும், பற்றி பிடிக்கட்டும், வெளியேறட்டும், வெளியேறட்டும், உண்டாகட்டும், உண்டாகட்டும், மாறட்டும்.
ஒரு எழுப்புதலின் அபிஷேகம் ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும், ஒவ்வொருவரையும் பற்றி பிடிக்கட்டும், ஒவ்வொருவரையும் பற்றி பிடிக்கட்டும். எல்லா சோர்வின் ஆவிகள் வெளியேறட்டும், தரித்திரத்தின் ஆவிகள் வெளியேறட்டும். எல்லையில விசாலம் உண்டாகட்டும், நிறைவு உண்டாகட்டும், குறைவுகள் மாறட்டும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம்.
ஆசீர்வதிங்க.
காத்துக்கோங்க. இந்த நாள்ல இருந்து சுகமளிக்கும் ஆராதனை ஆசீர்வாதமாய் மாற்றி தந்தீங்கப்பா. எல்லா மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.